பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறைவார்த்தை ஐந்து. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் வல்லமையோடும் உம்மை துதித்து ஆராதிக்கவும், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படவும் நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தட்டி எழுப்பி உமது பாதம் அமர்ந்து உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்தி நன்றி பலியோடு தன்னுடைய விண்ணப்பங்களை ஏறு ஏறெடுக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களை விடுவிக்கவும் எங்களை காக்கவும் எங்களோடு கூட இருக்கின்றவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒடுக்கப்பட்ட நிலையை நீர் மாற்றி இருக்கின்றீர். நெருக்கடியான வேளையில் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. காயப்பட்ட நெஞ்சத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தேடி வந்து அவருடைய காயங்களை அப்புறப்படுத்தி அவர்களுடைய காயங்களுக்கு உமது தழும்புகளினால் மருந்தை இட்டு நீர் ஆசீர்வதித்து குணப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, குருடர்களை பார்த்து செய்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். செவிடர்களை கேட்க செவித்திறனை கொடுத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பேச்சற்று போய் இருந்த பிள்ளைகளுடைய நாவை தொட்டு பேச்சு திறனை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நடக்க முடியாத கூனியை தொட்டு குணமாக்கினீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பாவியாய் இருந்த சக்கேயுனுடைய வீட்டிற்குள் கடந்து சென்று ஒரு அற்புதங்களை செய்து அந்த குடும்பத்தில் இருந்த தடைகளை எடுத்து மாற்றி அந்த குடும்பத்திலே ஒரு மீட்பை கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதே போல் இந்த நாளிலும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்திக்கின்றீர். அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய நீர் தேடி வந்திருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்துகின்றீர். அவர்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்துகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இந்த உலகத்தில் இருப்பதும் உமது கிருபைதான் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, உமக்கு எதிராக நாங்கள் குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் பலத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி ஒரு குருடரை போல உலகத்திற்கு பின்பாக சென்று எல்லாவற்றையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம். சுவாமி, எங்களுடைய மன்றாட்டை கேட்க கடந்து வருவீராக. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. இந்த நேரத்திலே உமது கல்வாரி ரத்தம் எங்களுடைய உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை வழிந்து செல்ல வேண்டுமாயும், அந்த பரிசுத்த ரத்தம் எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுட்டெரிக்க வேண்டுமாயும், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தி என் ஆண்டவருடைய பெயருக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தன்னுடைய பாவத்தின் நிமித்தம், தீமையான செயல்களின் நிமித்தம் பிரிந்து போய் கிடக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு யாரும் இல்லையே, நான் திருமணமாகி வந்தேனே, என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கின்றதே, நான் எப்படி வாழ போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய மகனை பார்ப்பேனா, என்னுடைய மகளை பார்ப்பேனா, என் மனைவி இவ்வாறு தவறு செய்து விட்டாளே, என்னுடைய கணவர் எளிதாக என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாரே, மற்றவர்களோடு தொடர்பில் இருக்கிறார்களே என்று சொல்லி கவலையோடும் கஷ்டங்களோடும் இருக்கக்கூடிய கணவன்மார்களை மனைவிமார்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் தங்களுடைய சொந்த விருப்பத்தினாலும் நாட்டத்தினாலும் உமக்கு முன்பாக நின்று கொடுத்த வாக்கை மறந்து பாவத்தில் விழுந்து இந்த நாளிலே குடும்ப வாழ்க்கை இழந்து போய் இருக்கிறார்களே, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வரவும் என் ஆண்டவர் அவர்களோடு பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. சீராக் மூன்று பதினைந்தை வாசிக்கின்ற பொழுது, உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார் என்று துன்பங்களோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய குடும்பங்களை நினைவு கூறுவீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் மாற்றம் வருவதாக. குடும்ப தலைவர் முதல் குழந்தைகள் வர மனமாற்றத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றவும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் தங்களுடைய ஆத்மாவை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர். யோபு புத்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழிக்கும் அல்லலிலும் அகமகிழ்வேன், தொடரும் துயரிலும் துள்ளி மகிழ்வேன், ஏனெனில் தூயவரின் சொற்களை மறுதளித்தேனே இல்லை என்று அழகாக யோபு சொல்வதைப் போல நாங்கள் உமது வார்த்தைகளை மறுதலித்தது இல்லை. ஆனால் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் துயரங்களும் துன்பங்களும் வரும் பொழுது எளிதாக உம்மை மறந்து போய்விடுகின்றோம். மனிதர்களை தேடி சென்று எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் விடுகின்றோம். இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, நாங்கள் இழந்ததை நீர் மீண்டும் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களோடு கூட இருப்பீராக. எங்களை நீர் பலப்படுத்திடுவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாளிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தனித்தனியாக உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். அதிகாலையிலே ஆசீர்வதிக்க பிள்ளப்பட்ட பிள்ளைகளாய் மாறவும் அவர்களின் ஆண்டவரோடு இணைந்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனே, எல்லோரும் என்னை பற்றி தவறாக பேசுகிறார்களே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழவே முடியும், எனக்கு ஒரு தாய்மையின் ஆண்டவர் கொடுக்க மாட்டாரா, எனக்கு ஒரு தகப்பன் பெயரை ஆண்டவர் எனக்கு கொடுக்க மாட்டாரா என்ற எண்ணத்தோடும் கண்ணீரோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வலியையும் வேதனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் அடைந்த அவமானத்தை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக. இளமையில் ஒருவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வேடனின் கையில் உள்ள அம்புக்கு ஒப்பானதாக இருக்கும் என்று திருப்பாடலிலே நீர் சொல்லி இருக்கின்றீரே அப்பா. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இளமை பருவத்திலே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவருடைய விசுவாசத்தின்படி நடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அற்புதங்களும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, விபத்தினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே சிகிச்சை பலனின்றி தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மறுக்கும் தருணத்தில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மால் முடியாத காரியம் எதுவும் உண்டோ தகப்பனே? மனிதனுடைய உள் உறுப்புகளையும் வெளி உறுப்புகளையும் அறிந்தவர் நீர் அல்லவா? அற்புதங்களை செய்திடுவீராக, அதிசயங்களை செய்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். நோய்கள் குணமாகட்டும், என் ஆண்டவருடைய பெயர் விளங்கும்படியாக அவர்கள் வாழ வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே எங்களை ஆசீர்வதிக்க கடந்து வாரும் அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.